ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி நானும் கஸ்தூரி பாய் எங்கே போகிறோன்னு பார்க்குறீங்களா? நம்ம மறவன்குடியிருப்பில் மாதா மஹால் மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏடிசி அகிலா ட்ரேடிங் கம்பெனி இந்த கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கடையில் ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த கட்லு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கும் அது கூடவே உங்களுக்கு ரெண்டு தலைவாணியும் ஃப்ரீயாக கிடைக்குங்க. இந்த அஞ்சு சேரு ஆயிரம் ரூபாய் தாங்க. இந்த ரெண்டு சேர் வந்து தொள்ளாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. இந்த அஞ்சு சவுட்டு மெத்தை எவ்வளோன்னு கேட்டிங்களா? வெறும் நூறுரூபா தாங்க. நூற்றி எழுபது ரூபாய் மதிப்புள்ள இந்த மாப் எல்லாமே நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான எல்லா பிளாஸ்டிக் பொருட்களுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இங்கே ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதாவது இப்போ ஒரு செடி செடி வளர்க்க போகிறீங்க, பூந்தொட்டி வைக்க போகிறீங்க, அதுக்கு தேவையான பொருட்களுமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க. பாருங்கள். அப்புறம் கிஃப்ட் ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து நம்ம சவுட்டு மெத்தை, அது பெருசு சின்னது எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்களா, முதல் தரத்தில் இருக்குங்க. இந்த பிளாஸ்டிக் டப்பா, இந்த பக்கெட்டு, இதெல்லாமே நம்ம ஏறி நின்று சவுட்டுனாலும் உடையாது. நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்து தான் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணேங்க. அங்கே பாருங்களா, பாத்ரூம் கழுவுவதற்குள்ளது டப்பா, அப்புறம் ப்ரஷ்ஷு எல்லாமே இருக்குங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான ஏ டு இசட் இந்த பிளாஸ்டிக்கு அக்சசரிஸ் எல்லாமே சூப்பராக கிடைக்குங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் மட்டும்தாங்க. நீங்கள் வந்து சொந்தமாக கடைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் இவங்கக்கிட்ட வந்து என்ன செஞ்சுக்கலாம், ஹோல் ஹோல்சேலே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாங்க. நம்ம நாகர்கோவில் மார்க்கெட்டை விடவும் நம்மளுக்கு இந்த மறவன்குடியிருப்பு கடையில் ஒரு முப்பது பர்சன்டேஜ் வந்து ரேட்டு வந்து கம்மியாக தான் இருக்குங்க. உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டு உங்கள் கடையில் என்ன பண்ணுங்கள், ஷாப்பிங் பண்ணுங்கள். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.